நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் ஒரு வீடியோ. எனக்கு நேரம் கொஞ்சம் குறைவாக இருக்கிறதுனால ஒரு ரெண்டு மூணு வீடியோ மெத்தட்லாம் எடுத்து வச்சு இன்னும் அப்டேட் பண்ணாமல் இருக்கேன், வீடியோ எடிட் பண்ணி போடாமல் இருக்கேன். முடிஞ்ச அளவுக்கு அடுத்தடுத்த வீடியோ போடுறேன், ஓகேங்களா? இப்போ வந்து டியரில் ஒவ்வொரு ஆறு ஷோவில் ஒரு வீன்னிங் வாங்குறது எப்படி, ஒரு வீன்னிங் ஆறு ஷோ ஒரு வீன்னிங் ஆறு ஷோ ஒரு வீன்னிங், அது டபுள்ஸாக கூட வரும். சில சமயங்களில் ஒன்பது ஷோ வரலும் போகும். ஆனால் வரும், மிஸ் ஆகாது. விருப்பம் இருந்தால் இது உங்களுக்கு பிடிச்சிருந்தால் கண்டிப்பாக ப்ளே பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட்டு செக் பண்ணுங்கள், அதுக்கப்புறம் ப்ளே பண்ணுங்கள். நான் சாட்டில் ஒரு ஃபஸ்ட்டு மாதம் மட்டும் செக் பண்ணி, அதாவது மொத்தம் செக் பண்ணிவிட்டு எடிட் பண்ணி செக் பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் மற்ற மாதம் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். இல்லை நான் வீடியோவில் அப்படியே செக் பண்ணி சொல்கிறேன், செக் பண்ணிங்க, ஓகேவா? வாங்க போய் பார்ப்போம். அதுக்கு முன்னாடி இதை கொஞ்சம் படிச்சுட்டு வந்துடலாம் வாங்க. எல்லோரும் இதை கொஞ்சம் நல்லா படிச்சுக்கோங்க. சரி வாங்க, இப்போ நான் ஒரு சேட்டு போடுறேன். அந்த சேட்டில் இருக்கிற நம்பர் ஃபஸ்ட்டு நீங்கள் ஒரு நோட்டில் எழுதுங்க. நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் சொல்ல சொல்ல நீங்கள் செக் பண்ணுறதுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும், இல்லை பார்க்குறதுக்கு உங்களுக்கு புரியும். ஃபஸ்ட்டு இந்த எட்டு பேரை ஒரு நோட்லேயோ இல்லை உங்கள் ஃபோனில் நோட் பேட்லேயோ நோட் பண்ணுங்கள். இருபத்தி மூணு முப்பத்தி ரெண்டு எழுபத்தி மூணு முப்பத்தி ஏழு இருபத்தெட்டு எண்பத்தி ரெண்டு எழுபத்தெட்டு எண்பத்தி ஏழு இந்த பேரை ஒரு நோட்டில் எழுதுங்க. எல்லோரும் எழுதிட்டிங்களா? சரி, ஓகே. கான்செப்ட் என்னென்னா, டியரில் எந்த ஷோலையும் ஆறு மணி ஒரு மணி எட்டு மணி எந்த ஷோலையும் சரி எண்பத்தி மூணு முப்பத்தெட்டு எண்பத்தெட்டு முப்பத்தி மூணு இந்த பேர் எப்படி வந்தாலும், ஏசியில் வந்தாலும் பிசியில் வந்தாலும் ஏபியில் வந்தாலும் சரி, ஓகேங்களா? எண்பத்தி மூணு முப்பத்தெட்டு எண்பத்தெட்டு முப்பத்தி மூணு டியரில் எந்த ஷோவில் வந்தாலும் அடுத்த ஆட்டத்தில் இருபத்தி மூணு முப்பத்தி ரெண்டு இருபத்தெட்டு எண்பத்தி ரெண்டு எழுபத்தெட்டு எண்பத்தி ஏழு எழுபத்தி மூணு முப்பத்தி ஏழுன்ற பேரில் ஒரு பேரோ ரெண்டு பேரோ டபுள்ஸாகவோ வரும். அடுத்த ஒரு ஆறு ஷோ, மேக்ஸிமம் நைன் ஷோ, ஓகேங்களா? சில சமயங்களில் மட்டும் கொஞ்சம் தள்ளியும் போகும், கவனித்து ப்ளே பண்ணுங்கள். இது உங்கள் கணிப்பில் எப்பயாவது அந்த நம்பர்லாம் வரும்போது கண்டிப்பாக யூஸ் பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். இதுவரையிலும் இது ஃபெயில் ஆகலை, கண்டிப்பாக பாஸ் ஆகிட்டு தான் இருக்குது. விருப்பம் இருந்தால் அதை கண்டினியூ பண்ணி பாருங்கள். சரி வாங்க, இது வருதா இல்லையா எப்படின்னு நம்ம சார்ட்டை செக் பண்ணி பார்ப்போம். இப்போ வந்து டிஆர் த்ரீ டி சார்ட் எடுத்திருக்கோம், இதை செக் பண்ணலாம் வாங்க.
ஓகே, இந்த சார்ட்டில் நம்ம மே மாதம் வந்து செக் பண்ணுவோம். மே மாதம் ஃபஸ்ட்டு எண்பத்தி மூணு முப்பத்தெட்டு டபிள்யூ டபுள் த்ரீ எப்போ வந்திருக்குன்னு பார்ப்போம். இங்கே பாருங்கள், நாலாந்தேதி எட்டு மணி ஷோவில் முப்பத்தி மூணு அடிச்சிருக்கான். ஓகேவா? இப்போ நமக்கு அதுக்கு பாருங்கள், இங்கே பாஸ் ஆகிடுச்சு. ஓகேங்களா? இருபத்தி மூணு இருபத்தெட்டு டபுள் பாஸ் ஆகிருக்கு. ஓகேவா? இப்போ அடுத்து அடுத்து வந்து அப்படியே கீழே வருவோம். இங்கே வந்திருக்கு. இங்கே பாருங்கள், ரெண்டு ஷோ வந்திருக்கு. ஒரு ஷோ முப்பத்தி மூணு, ஒரு ஷோ முப்பத்தி எட்டு. ஓகேவா? தெரியுதா? அதுக்கு நமக்கு ஒரு இருபத்தி எட்டு இங்கே ஒரு மணி ஷோலேயே வந்துடுச்சு. ஓகேவா? அதுக்கு அடுத்து அதுக்கு கீழே பாருங்கள், எழுபத்தெட்டு ஒன்றும் இங்கே வந்துடுச்சு. அடுத்த நாள் ஒரு மணி ஷோவில். அடுத்த நாள் எட்டு மணி ஷோலேயே பாருங்கள், ரிப்பீட்டு டபுள்ஸாக பாஸ் ஆகிருக்கும். புரியுதுங்களா? புரியுதுங்களா? அதுக்கு கீழே பாருங்கள், ஒரு எண்பத்தி ஏழு பாஸ் ஆகிருக்கும். ஓகேவா? உடனே இங்கே ஒரு எண்பத்தி ரெண்டு. ஓகே, இது வரலாம் நமக்கு வந்திருக்கு. இப்போ அடுத்து எண்பத்தி மூணு முப்பத்தெட்டு என் டபிள்யூ டபுள் த்ரீ எங்கே வந்திருக்குன்னு பார்ப்போம் வாங்க. இங்கே நமக்கு இருபத்தி மூணாந்தேதி நைட்டு எட்டு மணி ஷோவில் முப்பத்தி எட்டு வந்திருக்கு. ஓகேங்களா? அதுக்கு பாருங்கள், அடுத்த ஆறு ஆறாவது ஷோவில் நைட்டு பாருங்கள், எழுநூற்றி முப்பத்தி ஏழுன்னு அடிச்சிட்டான். ஓகேவா? இப்போ அடுத்தது அடுத்து முப்பத்தெட்டு இருபத்தொம்பதாந்தேதி ஒரு மணி ஷோவில் வந்திருக்கு. ஒரு மணி ஷோவில். ஓகேவா? மார்க்கிங் கொஞ்சம் ஃபோனு ப்ராப்ளமாக இருக்குங்க.
அதுக்கு பாருங்கள், அதுக்கு அடுத்த ஷோவே முப்பத்தி ஏழு அடிச்சிருப்பான். ஓகேவா? இப்போ கடைசியாக முப்பத்தொன்னாந்தேதி ஒரு எண்பத்தெட்டுக்கு அடுத்த மாதம் நமக்கு வந்திருக்கணும். அடுத்த மாதம் முதல் டேட்லேயே பாருங்கள், ஒரு முப்பத்தி மூணு. இப்போ நமக்கு ரெண்டு டைம் வரணும். இங்கேயும் பாருங்கள், ஒரு எண்பத்தி மூணு. கிட்டத்தட்ட ஆறு ஷோ முடிஞ்சுது. ஓகேங்களா? ஆறு ஷோ முடிஞ்சுது. இப்போ நமக்கு வந்திருக்கான்னு நம்ம செக் பண்ண ஆரம்பிக்கணும். இதை எடுத்துடலாம். ம் நமக்கு பாருங்கள், இங்கே ஒரு எழுபத்தி எட்டு, இது வேறு, இங்கே ஒரு எழுபத்தெட்டு பாஸ் ஆகிருக்கு. நான் இருங்க நார்மல் மார்க்கிங் பண்ணுறேன். இங்கே ஒரு எழுபத்தெட்டு வந்திருக்கும். அதுக்கடுத்து இங்கே ஒரு எழுபத்தெட்டு வந்திருக்கும். இங்கே ஒரு எழுபத்தி எட்டு, இங்கே ஒரு எழுபத்தி மூணு. ஏன்னா அங்கே மூணு டைம் அடிச்சதுனால அதுக்கு சேர்த்து இங்கே அடிச்சிட்டான் பாருங்கள். புரியுதுங்களா? இப்போ அடுத்து நமக்கு எண்பத்தெட்டு முப்பத்தி மூணு, எண்பத்தெட்டு எண்பத்தி மூணு முப்பத்தெட்டு, எண்பத்தெட்டு முப்பத்தி மூணு வந்திருக்கான்னு பார்க்கணும். இங்கே வந்துருக்கு பாருங்கள். அதுக்கு ஒரு எங்கே அடிச்சிருக்கான்னு பாருங்கள். இங்கே டபுள் கிளிக் ஆகிருக்கு பாருங்கள். எட்டு மணி ஷோவில் டபுள் கிளிக்கு. அடுத்து ஆறாவது ஷோவில் வந்துடுச்சா? அஞ்சாவது ஷோவிலே வந்திருக்கும். இப்போ அடுத்து பாருங்கள் எங்கே அடிச்சிருக்கான்னு பார்ப்போம். அடுத்து இங்கே பாருங்கள், நூற்றி முப்பத்தெட்டுன்னு அடிச்சிருக்கான். அதுக்கு கீழேனாலும் எட்நூற்றி முப்பத்தெட்டுன்னு அடிச்சிருக்கான். ஆக டபுள்ஸில் அடிக்கணும், இல்லை ரெண்டு மூணு டைம் நமக்கு அடிக்கணும். ஓகேவா? கரெக்டாக பாருங்கள், ஒன்று ரெண்டு மூணு அஞ்சாவது ஷோ பாருங்கள், எட்நூற்றி எழுபத்தி ஏழுன்னு அடிச்சிருப்பான். புரியுதுங்களா? டபுள்ஸில் அடிச்சிட்டான். இப்போ அடுத்து எங்கே வந்திருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. அதற்கு அடுத்து வந்து அதற்கு அடுத்து லாஸ்ட்டாக வந்திருக்கு எட்நூற்றி நாற்பத்தெட்டு லாஸ்ட்டாக வந்திருக்கு. அதுக்கு அடுத்த ஷோ இருபத்தி மூணுன்னு அடிச்சிட்டான். ஓகேங்களா? புரியுதுங்களா?
ஓகே மக்களே, கான்செப்ட் இதுதான், நல்லா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. எண்பத்தெட்டு முப்பத்தி மூணு எண்பத்தி மூணு முப்பத்தெட்டு வந்தால் அடுத்த ஆறு ஷோ, அதிகபட்சம் நைன் ஷோவில் டியரில் எந்த ஷோலேயும் சரி, ஆல் ஷோவில் எப்படி வந்தாலும் இந்த எட்டு பேரில் ஒரு பேர் ரெண்டு பேர் டபுள்ஸாவோ சிங்கிள்ஸாவோ ரிப்பீட் வந்துக்கிட்டே இருக்கும். நான் இப்போ ரெண்டு மாதம் மட்டும்தான் செக் பண்ணி கொடுத்துருக்கேன். மற்ற மாதம் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். இந்த மாதமும் இது இன்றைக்கி வரலும் பாஸ் ஆகிட்டுருக்கு. இன்றைக்கி ஒரு மணி ஷோலையும் பாஸு, நேற்று ஒரு மணி ஷோலையும் பாஸ் ஆகிருக்கு, இன்றைக்கி நைட்டு கூட பாஸ் ஆகிருக்கு. ஓகேங்களா? விருப்பம் இருக்கிறவங்க இதை ஃபாலோ பண்ணுங்கள். ஏன்னா நான் ரொம்ப மொத்தமாக செக் பண்ணால் வீடியோ ரொம்ப லென்த்தாக போகும், உங்களுக்கு பார்க்க கொஞ்சம் சங்கடமாக இருக்கும். சரியா? அடுத்து எட்டு மணி ஷோவில் மட்டும் ஒரு போர்டு துரத்துறது, அதாவது ஒரு ஏபி ஏசி ஏபி ஏசியில் ஒரு நம்பர் துரத்துற மாதிரி இருக்கும். எட்டு மணி ஷோ ஒரே ஒரு ஷோ. அந்த வீடியோ நான் நைட்டு அப்டேட் பண்ணுறேன், கண்டிப்பாக பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் நண்பரேன். நன்றி, வணக்கம். நன்றி நண்பர்களே.